அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து டி நகரில் இருக்கக்கூடிய திருமலா திருப்பதி தேவஸ்தானம் டிடிடி ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை, சுவாமியோட நல்ல திவ்ய தரிசனம் கிடைக்கணும். நேராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள சுவாமியோட சந்நிதி தான். ஆமாம், உள்ள நுழைவாயில் சந்நிதி அந்த பக்கம்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவா, தெரியல. இது வெளிப்பிராகாரம். திருமலா திருப்பதி தேவஸ்தானம், டி நகர், வெங்கட்ராராயரா ரோட். எதிர்த்தா மாதிரி ஸ்ரீனிவாசர் கல்யாணம் அந்த சிலைகள் அப்படியே வச்சுருக்காங்க. ஓம் நமோ வெங்கடேசாயா. சென்னை டி நகரில் ஒரு திருப்பதி, திருமலா திருப்பதி தேவஸ்தானம் பெருமாள் கோவிலுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை வந்திருக்கோம். ஓம் நமோ வெங்கடேசாயா. திருமலா திருப்பதி தேவஸ்தானம், டி நகர், டிடிடி திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில். உள்ள சந்நிதி பாருங்க, சந்நிதியை சேவிச்சுக்கோங்க. ஓம் நமோ வெங்கடேசாயா. இன்னைக்கு சனிக்கிழமை, திவ்ய தரிசனம், பெருமாள் தரிசனம். ஓம் நமோ வெங்கடேசாயா. இது சென்னை டி நகர் ஜிஎன் செட்டி ரோட்ல இருக்கக்கூடிய திருமலா திருப்பதி தேவஸ்தானம் பத்மாவதி தாயார் திருக்கோவில். எப்படி திருச்சானூர்ல இருக்காங்களோ தாயார், அப்படியே இங்க திருமலா திருப்பதி தேவஸ்தான கோவில் இங்க டி நகர் ஜிஎன் செட்டி ரோட்ல இருக்கு. உள்ள போனோம், நல்ல தரிசனம் ஆச்சு. அம்மாவோட கிருபை கடாட்சம், பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டோம். உள்ளேருந்து நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. அங்கே பாருங்க, உள்ளுக்குள்ள துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பம் என்கிற கொடிமரம் தரிசனம். ஓம் நமோ வெங்கடேஷாயா. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, கருட சேவை இருக்குது. சாயங்காலம் ஏழு மணிக்கு தாயாருக்கு மாட வீதி புறப்பாடு இருக்குது, வீதி புறப்பாடும் இருக்குது.
வீதி புறப்பாடும் இருக்குது. நிறைய பக்தர்கள், சனிக்கிழமைங்கிறதுனால நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. Temple Trails இந்த யுனிக்கான ஒரு காட்சியை காமிக்கிறதுல we are very happy. Temple Trails is very happy to show you this temple. இது T Nagar G N Chetty road Accord hotel பக்கத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு சனிக்கிழமை தாயாருக்கு பிரம்மோற்சவம். இன்னைக்கு கருட வாகனத்துக்கு உண்டான அந்த இதெல்லாம் அந்த திரைக்கு பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அம்மா வரும் பத்மாவதி தாயாருக்கு கருடோற்சவம். அந்த உற்சவத்தை முன்னிட்டு தரிசனம் பண்ணுறதுக்காக நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அம் அம்மாவை சேவிக்கிறதுக்காக. ரொம்ப Temple Trails is very happy and proud to show you this temple. ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு, மட்டற்ற மகிழ்ச்சி இந்த சனிக்கிழமை நேரத்தில். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா துவஜஸ்தம்பம், துவஜஸ்தம்பம் எனப்படும் கொடிமர தரிசனம். எல்லாருமே ஒரு வாட்டி இந்த கோவிலுக்கு வந்து அம்மாவனுடைய தரிசனம், பத்மாவதி தாயாரனுடைய தரிசனத்தை பெறணுன்றது தான் எங்களோட ஆவல் அவா. ஓம் நமோ வெங்கடேஷாயா. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஸ்ரீ பத்மவா பத்மாவதி அம்மாவாரு temple, G N Chetty road, T Nagar, Tirumala Tirupati Devasthanam அந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை, ரொம்ப விசேஷம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பிப்ரவரி சாயங்காலம் கருட வாகனம் இருக்குது கோவிலில். இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனாலும் கருட வாகனம் தாயாருக்குங்கிறதுனாலையும் நல்ல கூட்டம் இருக்குது.
தாமரை வாங்குறீங்களா?
ஆமாம், உள்ளே போய் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நல்லா அம்மாவோட தரிசனம் ஆச்சு.